MR Tamil Videos அன்பார்ந்த நேயர்களே, இன்றைக்கி நம்ம எதை பார்க்க போகிறோம்னா, ஈரோட்டிலிருந்து திருச்செந்தூர் செல்வதற்கு புதிய பேருந்து விடப்பட்டுள்ளது. அந்த பேருந்து பற்றியும் திருச்செந்தூருக்கு ஒரு நாள் பயணத்தில் எப்படி திட்டமிட்டு சென்று வருவது என்பதை பற்றி விரிவாக நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே பெல் பட்டனையும் அழுத்திக்கங்க. உங்களுக்கு தேவையான நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். முதல்ல திருச்செந்தூருக்கு ஈரோட்டில் எந்தெந்த பேருந்து எத்தனை மணிக்கு புறப்படுது அப்படிங்கிறத வந்து பார்க்கலாம். முதல்ல காலையில் புறப்படுறதா, அதாவது நம்ம பௌர்ணமிக்கு முன்னாடி ஏதாவது இடைப்பட்ட நாளில் திட்டமிடுவது அப்படின்னா அதுக்கு எப்படி, பௌர்ணமி எப்போ திட்டமிடுவது எப்படின்னா எப்படி அப்படிங்கிறத ரெண்டு விதமாகவும் பார்க்கலாம். முதல்ல பௌர்ணமி இல்லாத அன்னைக்கு இடைப்பட்ட நாளில் போகிற மாதிரி இருந்ததுன்னா இரவு 7:40க்கு ஒரு பேருந்து புறப்படுது. அதை விட்டால் 8 மணிக்கு ஒரு பேருந்து புறப்படுது. இதில் அதை விட்டால் 8:10க்கு இப்போ புதுசாக ஒரு பேருந்து வந்து விட்டுருக்குறாங்க 8:10க்கு. இது 3 பேருந்துலும் நம்ம செல்லலாம். சென்று காலையில் பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் வந்து 7:40 பேருந்து வந்து 4 மணிக்குள்ளார வந்து மேக்ஸிமம் போயிடும். 8:10 பேருந்து மேக்ஸிமம் அதே டைமுக்கே வந்துடும். சரி, 8:10க்கு வர்ற பேருந்து. இந்த 3 பேருந்துமே மேக்ஸிமம் 4:30 மணிக்குள்ளாரையே திருச்செந்தூருக்கு போய் சேர்ந்துடும். போனீங்கன்னா நீங்கள் அப்போவே ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு காலைல குளிச்சுட்டு ஆழியார் தீர்த்தத்தில் குளிச்சுட்டு கரெக்டாக வந்தீங்கன்னா 5 மணிக்கு கோயில் திறக்கிற நேரத்துக்கு கரெக்டாக வந்துடலாம். வந்துட்டு கூட்டம் நார்மலாக இல்லாத அன்றைக்கினா நீங்கள் ஒரு அரை மணி நேரத்தில் 45 மினிட்ஸில் வந்து பார்த்துட்டு சாமி கும்பிட்டு வந்துடலாம். இல்லை கூட்டம் அதிகமாக இருக்குது லீவு நாள் அப்படின்னு தெரிஞ்சதுன்னா ஒரு 2 மணி நேரம் 2.5 மணி நேரம் ஆகும் தரிசனத்துக்கு. அப்படியா இருந்தீங்கன்னா நீங்கள் ஒரு 5:30 மணி 6 மணிக்கு போனீங்கன்னா 8 8:30 மணியாட்டம் ஆயிரும். வெளியே வந்துட்டு சாமி கும்பிட்டு வெளியே வந்தீங்கன்னா அன்னதான கூடம் இருக்கும். அன்னதான கூடத்தில் வந்து நீங்கள் வந்து சாப்பிட்டு, அதாவது காலையில் 6லேருந்து 8 8:30 வரையில் வந்து பொங்கல் தருவாங்க. அதுக்கப்புறம் 8:30லேருந்து இல்லை 9 மணியிலிருந்து இரவு வரைக்கும் சாப்பாடு. இதில் நீங்கள் எந்த டைமுக்கு வேணாலும் போய் உணவு அருந்திக் கொள்ளலாம். அதே மாதிரி நீங்கள் சீனியர் சிட்டிசன் மூத்த குடிமக்கள் அப்படின்னா வந்து நார்மலாக அன்னதான கூடத்துக்கு ஆப்போசிட்டில் வந்து மூத்த குடிமக்களுக்கு வந்து இருக்கும். நீங்கள் இதில் வந்து மூத்த குடிமக்கள் வந்து அதை பயன்படுத்தி கொள்ளலாம். இதை நீங்கள் முடிச்சுட்டு அன்னதான கூடம் முடிச்சுட்டு வந்தீங்கன்னா ஒரு 10:30 11 மணிக்காட்டம் ஆயிரும். 11 மணிக்காட்டம் வந்தீங்கன்னா 12:15க்கு வந்து இந்த நைட்டு 8:10க்கு புறப்படுற பஸ் வந்து காலையில் வந்து 12:15 மணிக்கு வந்து திருச்செந்தூரில் கடலோரத்துலேருந்தே இப்போ வந்து புறப்படுது. அந்த பஸ்ஸை வந்து நீங்கள் வந்து இந்த புதுசாக இப்போ நான் போன வாரம் போயிட்டு வந்து அந்த பஸ்ஸில் தான் யூஸ் பண்ணோம். அந்த பஸ் பார்த்திங்கன்னா 12:15 வந்து நார்மலாக ஃபுல்லாக ஆயிடுச்சு அப்படின்னா எங்கே மதுரை உள்ளுக்குள்ளார எங்கேயோ தூத்துக்குடி எங்கேயுமே உள்ளே சிட்டிக்குள்ளார எங்கேயுமே போகாது, பைபாஸில் தான் மேக்ஸிமம் போகும். அந்த பஸ் பார்த்திங்கன்னா 7:30, 7:30, 7:40க்குள்ள, நான் இரவு 7:30, 7:40க்குள்ள ஈரோடே வந்து சேர்ந்துருச்சு, நைட்டு 12:15க்கு புறப்பட்டு. அதனால் இந்த பேருந்து வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது வந்து நார்மல் நாளுக்கு உங்களுக்கு ஓகே. அதே மாதிரி பௌர்ணமி அன்னைக்கு நீங்கள் திட்டமிடணும் அப்படின்னா காலையில் 9 மணி பேருந்து வந்து உங்களுக்கு வந்து சௌகரியமாக இருக்கும். காலையில் 9 மணிக்கு பேருந்துக்கு போட்டிங்கன்னா இந்த பஸ்ஸு அதே மாதிரி தான் ஃபுல்லாகிருச்சு, எல்லாமே ரிசர்வேஷன் எல்லா சீட்டுமே ஃபுல் பண்ணிட்டாங்கன்னா இதுவும் காலையில் புறப்படுறது வந்து தூத்துக்குடி, கரூர் மட்டும்தான் போகும். மீதி திண்டுக்கல், மதுரை எங்கேயுமே உள்ளே போகாது. அது மாதிரி சமயமாக இருந்துச்சுன்னா காலையில் 9 மணிக்கு புறப்படுறப்ப வந்து நாளைகள் 4:30, 4:45க்கெல்லாம் அங்கே போய் திருச்செந்தூர் கோயிலுக்கு போயிடும். இதே ஃபுல்லாகாத இடைப்பட்ட நாளாக இருந்துச்சுன்னா 6:30, 6:45 மணி ஆயிரும். உள்ளே போயிரு 6:45க்கு போயிடுச்சுன்னா நீங்கள் உடனே சாமி கும்பிட்றதா இருந்தால் சாமி கும்பிட்டு அந்த டைமுக்கு அப்போயே கும்பிட்டு நைட்டு இரவு வந்துட்டு இரவு அங்கே தங்கிட்டு காலையில் வந்து நீங்கள் நேரத்தில் காலையில் குளிச்சுட்டு காலையில் வந்தீங்கன்னா காலையில் 6:40க்கு அதே மாதிரி திருச்செந்தூர்லேருந்து ஈரோட்டுக்கு புறப்படுது பேருந்து. அந்த பேருந்தில் வந்தீங்கன்னா இங்கே அதே மாதிரி 4 மணிக்கு நீங்கள் வந்து வந்து சேர்ந்துடலாம். இது வந்து சுலபமாக திருச்செந்தூர் போயிட்டு வர்றதுக்கு ஈரோட்டிலேருந்து சுலபமான வழி. உங்களுக்கு மேலே ஏதாவது தகவல், வேறு ஏதாவது கருத்துக்கள் இருந்தாலும் உங்கள் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். வணக்கம், பாய் நேயர்களே.